எவ்வளவு காலம் சார் நான் சொல்ல? எத்தனை பேர்ட்ட சார் நான் சொல்ல? நெஞ்சில வலி சார், என் வீட்டுக்கு தூக்கு போட்டான் சார். சார், என் பொண்டாட்டி கூப்பிடுதான் சார், எங்க அம்மாவை கூப்பிடுதான் சார். இது தவிர எனக்கு வேற வழி இல்லை. என் பொண்டாட்டி அங்க சாவட்டும். நான் இங்க சாவறேன் சார். சார், இதுக்கு நியாயமே இல்லை. இந்த பஜாஜ் கம்பெனிக்கார எனக்கு நியாயமே கொடுக்கல சார். சார், வேண்டாம் சார். நான் பெட்ரோல் ஊத்தி நான் சாவறேன் சார். வேண்டாம் சார். சார், பேசவே முடியாது. என் பொண்டாட்டி பிள்ளைகளை இப்ப கூப்பிடுதான் சார். எங்க அம்மாவை கூப்பிடுதான் சார்.
தண்ணி கொடுங்க.
நெஞ்சு வலிக்குங்க சார்.
தமிழ்நாடு அரசின் கடன் வழங்கும் நிறுவனங்கள் நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம் அமலுக்கு வந்தது. ஆனால் அதெல்லாம் கோப்பு அளவில்தான் உள்ளதோ என பாதிக்கப்பட்டோரை பரிதவிக்க விட்டுள்ளது இந்த சம்பவம்.
ஒவ்வொரு இது பண்ணிட்டு இருக்க. உன் டியூ அமௌண்ட்டை கட்ட நான் எதுக்குல உன் பொண்டாட்டி கட்டல போனேன். மாசம் மாசம் நான் என்ன கட்டணும்? உன் பொண்டாட்டி எவனையும் எவனும் கூட்டு போக மாட்டான். அந்த இது பண்ணிட்டு இருக்கியோ, வேற கூட்டி விடல போனேன். வாத்தால கூட்டி போயிருவான். வாரி பிஞ்சு போ. எனக்கு இப்ப நைட்டுக்குள்ள வரலன்னா காலையில வந்து ஆடிக்கிடும் பாத்துக்கோ. ரெண்டு அமௌண்ட் எனக்கு இப்ப வந்தாகணும்.
கடன் வசூலிப்பதில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டால் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க வகை செய்யும் மசோதாவை 2025 ஏப்ரல் 29ஆம் தேதி சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி தாக்கல் செய்தார். கடன் வழங்கும் நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதுடன் பொதுமக்களிடம் இருந்து கடன் வசூல் செய்யும் போது நிதி நிறுவனங்கள் நெருக்கடி கொடுத்தால் 5 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்படும் என்றும் புதிய சட்டம் கூறுகிறது. ஆனால் பெரும்பாலான பினான்ஸ் நிறுவனங்கள் அதை காதில் வாங்கிக் கொள்வதில்லை என்பதற்கு இந்த சம்பவம் ஓர் உதாரணம். நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் அடுத்த ராஜபதி பகுதியைச் சேர்ந்த கண்ணையா ராமகிருஷ்ணன் என்பவர் அப்பகுதியில் பால் வியாபாரம் செய்து வருவதுடன் தனியார் நிறுவனம் ஒன்றிலும் பணியாற்றி வருகிறார். இவர் பஜாஜ் பினான்சில் 1,15,000 ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். இதற்கு கடந்த 10 மாதங்களாக 4,750 ரூபாய் தவணை தொகை செலுத்தி வந்துள்ளார். ஒரு மாத தவணை கட்டுவதற்கு தாமதமாகி உள்ளது. அதிலும் 4,000 ரூபாயை ஒரு செல்போன் கடையில் கொடுத்து ஜிபேவில் அனுப்பச் சொல்லிவிட்டு மீதம் கட்ட வேண்டிய 750 ரூபாய் பணத்தை இரவு அனுப்புவதாக கூறியுள்ளார். ஆனால் சம்பந்தப்பட்ட பினான்ஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த வெங்கடகிருஷ்ணன் என்ற அடாவடி வசூலிஸ்டோ வாடிக்கையாளரை மிகவும் ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க விதமாகவும் மிரட்டும் விதமாகவும் பேசிய ஆடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
ஆ அண்ணே.
மணி என்னாச்சு?
அண்ணா, இந்த கடையில் கூப்பிட்டு அண்ணா இங்கே வந்து கொடுங்க அப்படின்னாங்க. கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேண்ணே.
கடையில் கொடுத்துருக்கிய?
அந்த இந்த தேவர் சிலை பக்கத்தில் பாலத்துக்கு ஆற்று பாலம் பக்கத்தில் தூத்துக்குடி மொபைல் ஒன்று இருக்குந்தானே.
எவ்வளவு?
4000 ரூபா கொடுத்துருக்கேன். 750 இன்னைக்கு நைட்டு 10 மணிக்குள்ளே அனுப்பிவிடுதான்னு சொல்லியிருக்கானே.
இன்னொரு அமௌண்ட்.
4750 750ண்ணே.
இன்னொரு அமௌண்ட், இன்னொரு அமௌண்ட்.
இன்னொரு அமௌண்ட் தாரண்ணே.
இல்ல இல்ல, அந்த 4000 ரூபா கொடுத்துருக்கீங்களா? அவர் பேர் என்னது?
அது பேர் தம்பண்ணே. தம்பன்.
தம்மனா?
ஆ, தம்பன் சொல்லி.
தம்மனா? இல்ல, நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறது
ஆ அண்ணா, அவங்க தான் கடையில் ஃபோன் பண்ணிட்டு கொடுங்க.
ஏதோ பயலு. நாளைக்கு காலையில வாரேன், போனேன் வாரேன் நாளைக்கு காலையில. இனி மனுஷனை மதிக்க மாட்டேல நீ.
அண்ணே, அவங்க தானே கொண்டு வர சொல்லுவாங்கண்ணே.
நான் வந்து எத்தனை மணிக்குல எத்தனை மணி எத்தனை வாட்டியில பேசிட்டு இருக்கேன்? இப்ப எனக்கு நீ நைட்டுக்குள்ள ரெண்டு அமௌண்ட் வரல, நாளைக்கு காலையில வந்து போகும் கடையில வார வழியை வந்து எப்படி என்ன பண்ணணும்னு ஆள் தெரியாம காட்டுல இடம் நானும் இடம் புரியுமா ஆளு இல்ல ராஜபதியில உனக்கு யார் என்ன சொல்லணும்னு சொல்லல. நான் இப்ப சொல்லுவேன், என் சொந்தக்காரன் சொக்காரன் புள்ள அங்கதான் இருக்கான்.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
ஒரு ஆளு உன்னை நான் மதிக்க ஒரு நாள்ல விட்டு வச்சிருக்கேன் பாரு. நாளைக்கு எனக்கு நைட்டுக்குள்ள ரெண்டு அமௌண்ட் வரல, நாளைக்கு காலையில நான் வந்து உன் கடையில என்ன ஆட்டம் ஆடுவேன்னு பாரு. நான் பகல் போல நான் எத்தனை வாட்டி பேசிட்டு இருக்கேன், நீ அவன்கிட்ட கொடுத்த இவன்கிட்ட கொடுத்தங்க, எந்த எவன்கிட்ட நான் பேச. வாரேன் வாரேன் காலையில வாரேன். அவன்கிட்ட கொடுத்த இவன்கிட்ட கொடுத்தேன். எனக்கு இப்ப நைட்டுக்குள்ள இப்ப எனக்கு என் அக்கௌண்ட்டுக்கு ரூபாய் மாத்தி விடு. யாரு என்னன்னு தெரியாம நீ விளையாட போட்டுட்டு இருக்கியோ. நானும் சரி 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 என்ன பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ உன்னைய உனக்கு அந்த மரியாதை இல்லைன்னா திரும்ப திரும்ப சொல்றேன். எனக்கு தச்சநல்லூர் தச்சநல்லூர்னு தச்சநல்லூர் எவ்வளவு இருக்கான் எடப்பையில தவிர சின்ன இல்ல. எனக்கு நைட்டுக்குள்ள மாத்தி விடு, இல்லைன்னா பாத்துக்கோ நல்லா இருக்காது. நாளைக்கு காலையில ஒரு வயசுக்கு மரியாதை கிடையாது, ஒரு இதுக்கு என்ன யாது பெரிய நீ போன. எனக்கு இப்ப மாத்தி விடுறியா என்ன?
நான் அவங்கள்ட்ட பேசிட்டு வரேண்ணே.
மாத்தி விடல எனக்கு. நீ நாளைக்கு பாத்தீங்கன்னா உன் வீட்டுக்கு வந்துடும் காலையில 5 மணிக்கு. நீ எத்தனை மணிக்குள்ள பாலுக்கு போவ? 4 மணிக்கு வரேன். நீயா நானே போட்டு பாப்போம்டா. நைட்டுக்குள்ள மாத்தி விடு எனக்கு. நைட்டுக்கு என் அக்கௌண்ட்டுக்கு வரணும் ரெண்டு அமௌண்ட்டும்.
அவங்கள்ட்ட பேசி பார்த்துட்டு வரேண்ணே.
என்ன எவன்கிட்ட பேச போற? ஏன்டா சொல்லல நீ? எனக்கு ரெண்டு அமௌண்ட் வரலன்னா இருக்கு பாத்துக்கோ. காலையில உன் வேலையை தொலைச்சு போடுவோம் பாத்துக்கோ. ஆள் யாரு என்னன்னு தெரிஞ்சு பேசு, என்னை பத்தி விசாரி. நைட்டுக்குள்ள என் வீட்டு அட்ரஸ் எல்லாம் தாரேன். தச்சநல்லூர்.
எனக்கு அது வேண்டாம், எனக்கு அதெல்லாம் எதுக்குண்ணே, எனக்கு எதுக்குண்ணே?
நீ என்ன நீ ஒவ்வொரு இது பண்ணிட்டு இருக்க.
ஆ
ஓர அமௌண்ட்டை கட்ட வைக்க நான் எதுக்குல உன் மொட்டை கட்டல போனேன்.
என்னண்ணே?
மாசம் மாசம் நான் என்ன கட்டணும்? உன் பொண்டாட்டி எவனையும் எவனும் கூட்டு போக மாட்டான். அந்த இது பண்ணிட்டு இருக்கியோ, வேற கூட்டி விடல.
போனேன் வாத்தால கூட கூட்டி போயிருவான். வாரி பிஞ்சு போ. எனக்கு இப்ப நைட்டுக்குள்ள வரலன்னா காலையில வந்து ஆடிக்கிடும் பாத்துக்கோ. ரெண்டு அமௌண்ட் எனக்கு இப்ப வந்தாகணும்.
மேலும் வாடிக்கையாளரின் மனைவி மற்றும் தாயாரையும் ஆபாசமாக பேசி மிரட்டியதால் மனமுடைந்த வாடிக்கையாளர் பஜாஜ் பினான்ஸ் அலுவலகத்தில் சென்று உயிரை மாய்த்து கொள்ள முயன்றது பரபரப்பை ஏற்படுத்தியது.
இருக்கணும். முடியாத விஷயம் சார். எவ்வளவு சார் நான் சொல்ல? எத்தனை வேண்டாம் சார் நான் சொல்ல? இவ்வளவு மணி நேரம் இவ்வளவு நான் பேசுறேன் சார். வைகுண்டம் யாரு வளர்த்து ராஜா. இப்ப இத்தனை வாட்டி சொன்ன எந்த ரெஸ்பான்ஸே இல்ல சார். அந்த ஆளை கூட்டுவா கூட்டுவான கூட்டே வர மாட்டேங்காங்க சார். சார் பாட்டுக்கு ஆளை கூட்டுவாங்க சார். நீங்க சொல்லாம இவ்வளவு நேரம் சொல்லாம இருக்கீங்க
நீ ஒரு வாரம் நான் வந்திருக்கேன்.
நெஞ்சில வலிக்கு சார். என் வீட்டுக்கு தூக்கு போட்டுதான் சார்.
என்ன பிரச்சனை? 11:30 மணிக்கு இவருக்கு கால் பண்ணி 11 மணிக்கு என்ன கால் பண்ணி
சார் என் பொண்டாட்டி கூப்பிடுதான் சார், எங்க அம்மாவை கூப்பிடுதான் சார்.
பேசிட்டு இருக்கணும். என்ன பைத்தியமா
இது தவிர எனக்கு வேற வழி இல்லை. என் பொண்டாட்டி அங்க சாவட்டும். நான் இங்க சாவறேன் சார்.
ஏங்க ஏப்பா, ஏய் ஏய் விடப்பா, ஏ விடப்பா,
சார், சார், இல்ல சார். சார், இல்ல சார். என் பொண்டாட்டி போனதுக்கு அப்புறம், என் பிள்ளைகள் போனதுக்கு அப்புறம் நான் எதுக்கு சார் இருக்கணும் சார்?
ஏ விடப்பா, ஏய் ஏய் விடப்பா, ஏய் விடப்பா,
வேண்டாம் சார். சார், இதுக்கு நியாயமே இல்லை. இந்த பஜாஜ் கம்பெனிக்கார எனக்கு நியாயமே கொடுக்கல சார்.
ஏய் விடப்பா, விடப்பா, ஏய் விடப்பா.
சார் வேண்டாம் சார். நான் பெட்ரோல் ஊத்தி நான் சாவறேன் சார். வேண்டாம் சார். சார் பேசவே முடியாது. என் பொண்டாட்டி பிள்ளைகளை இப்ப கூப்பிடுதான் சார். எங்க அம்மாவை கூப்பிடுதான் சார். சார்
ஒன்றும் இல்லைடா, எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
என் பொண்டாட்டி ராத்திரி போல தூக்கு போடுதா, நீ என்னையா ஆம்பளைன்னு என்னைய கேட்கான் சார்.
சார் நியாயம் கேட்காங்க. 750 ரூபா கட்டுறது அந்த ஆடியோ சார்.
எவ்வளோ?
ஒரு 2 நிமிஷம் ஆடியோ தான் கேளுங்க சார், கேட்டுட்டு பேசுங்க.
ஏ நான் பார்த்துட்டு இருந்தேன், அதான் தகவல் தேடி வந்திருக்கேன்.
ஆ சார் 750 ரூபாய்க்காண்டி உங்க மனைவி நல்லா இல்லை, உங்க அம்மா சொல்லி சொல்லியிருக்காங்க சார்.
ஏப்பா தண்ணி கொடுங்க.
நெஞ்சு வலிக்குங்க சார்.
ஏ தண்ணி தண்ணி விடு,
எதுவும் குடிச்சிட்டியா?
தண்ணி விடு.
மாத்திரை எதுவும் போட்டியா?
சார், தூக்கு மாத்திரை போட்டுதான் வந்திருக்கேன். அவன் எப்படி எப்ப என்ன செய்ய போறான்னு தெரியல. நான் இதுக்கு என்ன செஞ்சாலும் பரவாயில்ல சார். என் கம்பெனி
ஒரு மணி நேரமா வர வர
ராத்திரி போல 11 மணிக்கு எங்க அம்மா என்ன செய்வா சார்? தூக்கு போடுறது சாவரை தவிர எனக்கு வேற வழியே கிடையாது சார்.
ஏன்னா
அவங்க செத்ததுக்கு அப்புறம் நான் எதுக்கு சார் நான் இருக்கணும்?
வீடு எங்கம்மா இருக்கு?
எனக்கு ராத்திரி
ராஜபதி உன் ஊர்ல எனக்கு பூரா சொந்தக்காரெல்லாம்
ஏ
எல்லாம் மிரட்டுதான் சார்.
இருக்காங்க.
உன் தெருக்கும் உன் வீட்டுல இருக்க ஒவ்வொரு தெருக்கும் நான் விடவா?
மிரட்டுதான் சார். எல்லாரையும் ஆளை விடுதான்னு சொல்லி மிரட்டுதான் சார்.
உன் பொண்டாட்டி
ஆடியோ இருக்கு சார்.
சரி, நான் அதில் பார்த்துக்கிறேன்.
சார் என்ன கேட்க தெரியுமா?
ஏப்பா.
உன் பொண்டாட்டி உன்ட்ட எப்படி சார், நீ எல்லாம் ஒரு ஆளால, அவள ஒரு ஆளால, உங்க அம்மா செவப்பா இருக்கா, அவள் அப்படிங்க.
சரி, ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேராக ஸ்டேஷன் வாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் பார்க்குறது.
அவளு என் வீட்டுக்காரி அங்க ஆஸ்பத்திரியில இருக்கா சார்.
ஏன் உடச்சு?
அவ ராத்திரி போல தூக்கு போட போயிட்டா. எங்க அம்மா எங்க அப்பா எல்லாரும் சேர்ந்து.
11:30 மணிக்கு ஃபோன் பண்ணுவோம், லவுட் ஸ்பீக்கர் போட்டு தான் இவங்க பேசியிருக்காங்க சார்.
சரி சரி,
உன் ஒய்ஃப் கிட்ட தான் இருந்திருக்காங்க. உனக்கு டியூ கட்ட முடியல, உன் பொண்டாட்டி அனுப்பு, இல்லைன்னா உன் அனுப்பு அப்படின்னாங்க.
அந்த பற அந்த நேராக நீங்கள் தான் கூட்டு வரணும் பொறுப்பு.
சார் இதே தான் சார் அப்பல இருந்து சொல்லுதாங்க சார்.
சார், அவங்க நீங்க தான் அப்படி கேட்க சொன்னீங்கன்னு சொல்லுவாங்க சார்.
காலையிலே வந்துட்டோம் சார். சார் காலையில வந்து கேட்டோம்.
நீங்க தான் அப்படி கேட்க சொன்னீங்கன்னு சொல்லுவாங்க சார்.
காலையில 9 டு 10 மணிக்கு வந்தாலும் இப்போ வரைக்கும் கூட்டிட்டு வராங்க, கூட்டிட்டு வராங்க.
அவங்க எல்லாரும் கேட்க சொல்லிட்டு நான்
வர சொல்லிட்டோம். நாங்கள் காலையில இருந்து இங்கே தான் நிற்கோம் சார். வர சொல்லுங்க அவரை.
இவர் நான் சாப்பிட்றேன்னு போன் வச்சுட்டு வராங்க சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்க்குறேன்.
ஒரு 750 ரூபாய்க்கு இந்த வருஷம் வராங்க சார்.
இதுகுறித்து நெல்லை சந்திப்பு காவல் நிலையத்தில் வாடிக்கையாளர் ராமகிருஷ்ணன் புகார் அளித்துள்ளார். ஆனால் போலீசார் முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது.
நானும் என் பொண்டாட்டி என் பிள்ளைகள் எல்லாருமே சாவதை தவிர வேற வழி கிடையாது. இப்பதான் நான் பெட்ரோல் கார்டு வாங்கி ஊத்திட்டு சாவலான்னு பாக்கேன்.
ஏன்னா
ஆமா, வெறும் ஒரு 750 ரூபாய்க்கு என் பொண்டாட்டி எங்க அம்மாவையும் கூப்பிடுதாங்க.
கடன் பெற்ற நபரிடம் கட்டாய வசூல் செய்யும் நடவடிக்கையில் இறங்குதல், கடன் வாங்கிய நபரின் பெற்றோர், கணவர், மனைவி, குழந்தைகள் ஆகியோரிடம் நிறுவனமோ அதன் பிரதிநிதிகளோ கட்டாய வசூல் நடவடிக்கையில் ஈடுபடுதல், கடன் வாங்கிய நபரின் குடும்பத்தினர் மீது வன்முறையை பயன்படுத்துவது, அவர்களை அவமதிப்பது, மிரட்டுவது, பின்தொடருவது போன்ற செயல்களில் ஈடுபடுதல், கடன் பெற்ற நபருக்கு சொந்தமான அல்லது அவர்கள் பயன்படுத்தும் சொத்துக்களில் தலையிடுதல், அதை பயன்படுத்த முடியாமல் இடையூறு செய்தல், கடன் பெற்ற நபரின் சொத்துக்களை பறிமுதல் செய்தல், வீடு, வேலை பார்க்கும் இடங்களுக்கு சென்று பேசுதல் போன்றவை குற்றமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடன்களை வசூலிப்பதற்கு தனியார் நிறுவனங்கள் அல்லது பிரைவேட் ஏஜென்சியை பயன்படுத்துதல், வீட்டு உடைமைகளை எடுத்தல் ஆகியவற்றை மேற்கொள்ளக்கூடாது என புதிய சட்டம் கூறுகிறது. கடன் வாங்கிய நபரின் குடும்பத்தை சேர்ந்த எவரேனும் கடன் வசூலிப்பு நடவடிக்கையால் உயிரை மாய்த்து கொண்டதாக நிரூபிக்கப்பட்டால் BSN சட்டம் 108 படி குற்றமாக பார்க்கப்படும்.
என் பேர் வந்து கண்ணையா ராமகிருஷ்ணன். நான் ராஜபதியில இருக்கேன் ஐயா. நான் பால் வியாபாரம் பார்த்துட்டு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஐயா. பர்சனல் கம்பெனி வேலை பார்க்கறதுக்காக செல்போன் வாங்கினேன் ஐயா. அது 10 மாசம் டிவி இல்லாம நான் வந்து கட்டினேன், பெண்டிங் இல்லாம கட்டினேன் ஐயா. இந்த மாசத்துல ஒரு 4000 ரூபாய் கட்டிட்டு வெறும் ஒரு 750 ரூபாய் கட்ட முடியல, கையில தான் பணம் இருக்கு, ஜிபியில அமௌண்ட் இல்லை அப்படின்னு ஐயா. நேற்று அன்டையம் ஒரு 11:30 மணி இருக்குங்கய்யா ராத்திரி போல. சரி கம்பெனில இருந்து பஜாஜ் கம்பெனில இருந்து கூப்பிடுவாங்கன்ட்டு நான் மரியாதை கொடுக்கணுன்ட்டு எடுத்து பேசினேன். அப்போ என் வீட்டுக்காரி அவுட் ஸ்பீக்கர்ல போட்டு பேசுங்க, என்ன அன்டயத்துல கூப்பிடுதாங்க வைக்காங்க, காலையில எதனா கூப்பிடுங்க, நான் இல்ல பேசணும் அது நல்லா இருக்காத வேண்டியதை எடுத்து பேசினேன். அது தவறா என் வீட்டுக்காரிய எங்க அம்மாவையும் தப்பு தப்பா பஜாஜ் கம்பெனிக்காரங்க பேச சொன்னாங்கன்னு சொல்லி பேசுனாங்க ஐயா. அவன் பேரு தச்சனூர் வெங்கட் கிருஷ்ணன் சொல்லி இந்த ஸ்ரீபுரத்துல வேலை பார்க்காப்லையா. என்ன இப்படி தப்பு தப்பா பேசுறாங்க, இதுக்கு மேல நான் உன் கூட எப்படி வாழணும்னு சொல்லி நேத்து நான் ராத்திரி என் வீட்டுக்காரி வந்து தூக்கு போட வச்சுட்டாயா. இந்த பஜாஜ் கம்பெனிக்காரன் என் வீட்டுக்காரரை தூக்கு போட வச்சுட்டாயா. அதுக்கப்புறம் எங்க அப்பா எங்க அம்மா எல்லாரும் வந்து கைத்தை அறுத்து அவ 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 மாமனார் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. என் வீட்டுக்காரர் இப்ப என்ன செய்வா ஏது செய்வான்னு எனக்கு தெரியாம இருக்கு. என் கூட வாழ மாட்டா, நீ இருக்கும் பொழுதே என்னைய கூப்பிடுதான், இனிமேல் நான் உன் கூட நான் எப்படி வாழுவேன் ஐயா? பஜாஜ் மறுநாள் காலையில எனக்கு வேற எங்க போகணும்னு எனக்கு தெரியல. கம்பெனியும் பால் வியாபாரத்தையும் விட்டுட்டு அனாதை அங்க வந்து நின்னேன். இந்த வைகுண்டம் சொல்லி பஜாஜ் கம்பெனி மேனேஜர் அவர்கிட்ட சொன்னேன். அவரு இந்த வர சொல்லுதான் இந்த வர சொல்லுதான்னு சொன்னாங்க. காலையில 10 மணிக்கு 9:30க்கு வந்தேன். அதுக்கு முன்னாடியே வந்தேன். காலை 6-7 மணிக்கே வந்தேன். கம்பெனி திறக்கல, அது வரைக்கும் வெளியே நின்னேன். அப்ப என் கூட இருக்கவங்களுக்கு நான் சாவ போறேன்னு சொன்னேன். அதெல்லாம் விட்டு வேண்டாம்னு சொன்னாங்க. எனக்கு உள்ள போய் கேட்டேன், நான் என்னையா கேட்டேன். அவரு வரல வரலன்னாரு. அவர் வரமாட்டாரு, நீங்க என்னன்னாலும் பண்ணுங்க, அவர் வரமாட்டாருன்னா பஜாஜ் கம்பெனி சிறுவை வைகுண்டம் மேனேஜரும் வலதி ராஜாவும் இப்படி என்கிட்ட பேசுறாங்க. அதனால நான் மன உளைச்சல் பட்டு இனிமே அவ என்ன முடிவு, இதுக்கப்புறம் நான் இருக்கணுமா, என் வீட்டுக்காரி சொன்னதுக்கு அப்புறம் நான் இருக்கணுமா ஐயா? ஒரு வெறும் ஒரு 4000 ரூபாய் பணம் கட்டிட்டேன், வெறும் 750 ரூபாய் கையில பணம் இருக்கு. நான் ஜிபே காலையில தாரேன்னு சொன்னேன், தரமாட்டேன்னு சொன்னதுக்கு போன்ல 11:30க்கு அவங்க தண்ணி போட்டு பேசுறாங்களா இல்ல எப்படி பேசுறாங்களோ எனக்கு தெரியாது. போன்ல பேசும்போது எனக்கு எப்படி தெரியும்? இப்ப நான் என் குடும்பமே இல்லாம நான் அனாதையா இருக்கேன். எனக்கு வேற என்ன சொல்றது தெரியலையா. பெட்ரோல் கார்டு ஊத்தி தான் நான் கொண்டு வந்தேன். நான் சாவுவேன், டிவி நீங்க எப்படி வேணாலும் பண்ணுங்கய்யா அப்படின்னு சொன்னேய்யா. போலீஸ் வந்து தடுத்தாங்கய்யா.
கடன் வாங்கிய நபருக்கு இன்னல் ஏற்படுத்தும் வகையில் மிரட்டுவது, பின்தொடர்வது ஆகியவற்றை மேற்கொண்டால் 3 ஆண்டு சிறை தண்டனை அல்லது 5 லட்சம் அபராதம் விதிக்கப்படும் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும். ஆவணங்களை எடுப்பது, கடன் வசூலிப்புக்கு வெளியாட்களை பயன்படுத்துவது போன்ற குற்றங்களுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது 5 லட்சம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து தண்டனையாக விதிக்கப்படும். இப்படி கடுமையான சட்டம் இருந்தாலும் பினான்ஸ் நிறுவனங்களைச் சேர்ந்த வசூலிஸ்டுகள், குண்டர்கள், ரவுடிகள் கடன் வாங்கியவரின் வீடுகள், அலுவலகங்களுக்கு சென்று மிரட்டுவது தொடர் கதையாகவே உள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பஜாஜ் பினான்ஸ் தரப்பில் எவரும் விளக்கமளிக்க மறுத்துவிட்டனர்.